அரச ஊழியர் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை சர்வதேச தாதியர் தின நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதுதான் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்க ஊழியர்களுக்கு 2025 சம்பள உயர்வு, கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்பது வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்தியாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. IMF நிபந்தனைகள் எதிர்காலத்தில் சட்டமாக்கப்படும் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. அடுத்த ஆண்டும் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு என்பதுதான் அதனுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தி ஜனாதிபதி இந்த தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பது இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்னும் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தாதியர் சேவையின் ஸ்தாபகரான புளோரன்ஸ் நைட்டின்கேலின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மே 12ஆம் தேதி சர்வதேச தாதியர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சர்வதேச தாதியர் தினத்தின் கருப்பொருள் நமது தாதியர்கள் நமது எதிர்காலம், தாதியர் சேவையின் பொருளாதார சக்தி என்பதாகும். இதேவேளை இலங்கை தாதியர் பல்கலைக்கழகம் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டதுடன் அது தொடர்பான நினைவு பலகை டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக திறந்து வைக்கப்பட்டது. அரச சேவை தாதியர் சங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளமும் பிரதமர் தினேஷ் குணவர்தனால் திறந்து வைக்கப்பட்ட பிரதான விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக அதில் அடையாளப்படுத்தப்பட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அலரி மாளிகையில் நேற்று முற்பகல் நடைபெற்ற சர்வதேச தாதியர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகிற பொழுதுதான் ஜனாதிபதி வகையான பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்றுமதி பொருளாதாரத்துடன் நாட்டின் பொருளாதாரத்தை விரைவான அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்வதற்கு நாங்கள் பிரதான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்த ஜனாதிபதி, மத்திய வங்கியை சுயாதீனமாக செயற்பட அனுமதிக்கும் மத்திய வங்கி சட்டம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், அரச கடன் முகாமைத்துவ சட்டம், அரச நிதி சட்டம், பொருளாதார பரிமாற்ற சட்டம் உள்ளிட்ட சட்ட மூலங்கள் இந்த ஜூன் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இந்த புதிய சட்டங்களை நிறைவேற்ற அனைவரின் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இந்த நாட்டுக்கு கடன் வழங்கிய ஏனைய நாடுகளுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ள சகல நிபந்தனைகளும் எதிர்காலத்தில் சட்டமாக கொண்டு வரப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சட்டங்களை நிறைவேற்றுவதிலே நாட்டின் எதிர்காலம் தங்கியிருப்பதாகவும் அதற்காக அனைத்து தரப்பினரின் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். நாடு பொருளாதார ரீதியாக ஸ்திரமற்ற நிலையில் இருந்த பொழுது நாட்டை மீட்பதற்காக அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைத்து அரசாங்கத்தை உருவாக்கியதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி, அந்த வேலை திட்டம் இன்று வெற்றியடைந்துள்ளதாகவும் புதிய சட்டங்களை நிறைவேற்றி நாட்டின் எதிர்கால பொருளாதார வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற வலியுறுத்தலும் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. எதிர்காலத்தில் நாட்டின் கல்வி மற்றும் சுகாதாரத்துக்காக அதிகளவான நிதியை ஒதுக்க வேண்டியிருக்கும் என குறிப்பிட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, புதிய பொருளாதார வேலை திட்டத்தின் ஊடாக மாத்திரமே இதனை செய்ய முடியும் என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தாதியர் சேவையை உருவாக்கிய புளோரன்ஸ் நைட்டின்கேலின் பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். எமது வணக்கத்துக்குரிய முருதொட்டுவே ஆனந்த தேரருடைய பெரும் முயற்சியின் விளைவாக இந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த பணியை வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம். இந்த பல்கலைக்கழகம் தற்போதுள்ள கட்டிடத்தில் ஆரம்பித்து பின்னர் மேம்படுத்தப்படும். எமது வணக்கத்துக்குரிய முருதுட்டுவே ஆனந்த தேரருடைய வாழ்க்கை வரலாற்றின் முக்கிய அங்கமாக இப்பல்கலைக்கழகம் திகழ்கிறது. தாதியர் சேவை மட்டுமன்றி இந்த பல்கலைக்கழகத்தில் சர்வதேச மொழிகளையும் கற்பிக்க வேண்டும். ஆங்கிலம், ஜெர்மன், ஜப்பான், கொரியன், சீனா உள்ளிட்ட அனைத்து மொழி அறிவும் இங்கு வழங்கப்பட வேண்டும். இந்த அறிவை பெற்ற பிறகு தாதியர்கள் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகள் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இலங்கையில் இத்தகைய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்திருந்தார். எவ்வாறாவது அரசு ஊழியர்களுக்கு முடிந்த அளவு சலுகைகளை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அடுத்த ஆண்டு சம்பளத்தை அதிகரிப்பது குறித்தும் எமது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் நாங்கள் மிக கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்டோம். இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி கடந்த ஆண்டின் கடைசி 2 காலாண்டுகளில் தான் தொடங்கியது. 2020இலிருந்து 3.5 வருடங்கள் இந்த நாட்டில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படவில்லை. பொருளாதார நெருக்கடி மற்றும் கோவிட் தொற்று நோயினால் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது என்ற விடயத்தினை ஜனாதிபதி மேற்கோள் காட்டியிருந்தார். மேலும் நாட்டில் போஷாக்கு குறைபாடு அதிகரிப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. வறுமை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு என்பன சில குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றன. இந்த நிலைமை எதிர்காலத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்த நிலையை கட்டுப்படுத்த நிதி ஒதுக்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்காக உலக வங்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமுர்த்தியை விட 3 மடங்கு நிவாரணத்தை மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். மேலும் பயனாளிகளுடைய எண்ணிக்கை 18 லட்சத்திலிருந்து 24 லட்சமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு அரசு ஊழியர்களின் கஷ்டங்களை உணர்ந்து அவர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனூடாக தனியார் துறையிலும் தோட்டத்துறையிலும் சம்பளத்தை உயர்த்துவதற்கான சமிஞ்ஞை கிடைத்திருக்கிறது என்ற விடயத்தை ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம்தான் அனைவராலும் உற்று நோக்கப்பட்ட விடயமாக காணப்பட்டது. கடந்த சிறுபோகத்தில் வெற்றிகரமான அறுவடையை பெற்றோம். கடந்த sinhala tamil புத்தாண்டு காலத்தை போன்று இந்த வெசாக் பண்டிகையிலும் அந்த தொகையானது சமூக பொருளாதாரத்தில் இணைக்கப்படும். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு 3% பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியும் என்று நம்புகிறோம். அதன் போது மீண்டும் அரசு ஊழியர்கள் சம்பளத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தியிருக்கிறோம். இது தொடர்பில் தெளிவுடன் செயற்படும் தாதியர் சங்கங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அடுத்த ஆண்டு நாட்டில் பொருளாதாரம் மேலும் முன்னேற்றமடையும். அந்த பொருளாதார வளர்ச்சியை நாம் ஏற்படுத்தாவிட்டால் எம்மால் இந்த இலக்குகளை அடைவது கடினம். தற்போது பணத்தை அச்சிட முடியாது, பணத்தை அச்சிட மாட்டோம் என்று சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அப்படியானால் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதுதான் நமக்கு இருக்கும் ஒரே வழி. எமக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் தற்போது பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்து வருகிறோம். அடுத்ததாக தனியார் கடன் வழங்குநர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டு வங்குரோத்து நிலையிலிருந்து முழுமையாக விடுபடுவோம். ஆனால் இந்த பொருளாதார பிரச்சினை இத்துடன் முடிவடையாது. கடன் தள்ளுபடி செய்தாலும் மிகுதியை செலுத்த வேண்டும். எனவே நாம் பொருளாதாரத்தை மாற்றுவதற்காக உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இறக்குமதி சார்ந்த பொருளாதாரத்திற்கு பதிலாக ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அந்த நிபந்தனைகளுக்கு நாங்கள் சம்மதித்திருக்கிறோம். அதிலிருந்து நாம் விலகி செல்ல முடியாது. அதிலிருந்து விலகினால் இந்த சலுகைகளை இழக்க நேரிடும். எனவே இதனை முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாம் எப்போதும் வரவு செலவு திட்ட உபரிமையை பராமரிக்க வேண்டும். இன்றேல் கடனை மீள செலுத்த முடியாது. இந்த அனைத்து முடிவுகளையும் நாட்டுக்காக எடுத்தோம் என்று கூற வேண்டும். இப்போது நாம் ஏற்றுமதி பொருளாதாரத்துடன் வேகமாக செல்ல வேண்டும். இதற்கான சில சட்டங்களை தயாரித்திருக்கிறோம். இதில் சில சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன, மற்றவை இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன விடயத்தினையும் ஜனாதிபதி இந்த இடத்தில் நினைவு கூர்ந்திருந்தார். இவற்றில் முதலாவதாக மத்திய வங்கி சட்டத்தை நிறைவேற்றினோம். பணத்தை அச்சிடுவதையும் அரச வங்கிகளில் கடன் பெறுவதையும் இந்த சட்டம் தடை செய்வதோடு அதன் மூலம் மத்திய வங்கிக்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டது. மேலும் 3 சட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. அரச கடன் முகாமைத்துவ சட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாம் கடன் வழங்குவதற்கு ஒரு எல்லை உண்டு. அப்படியானால் பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு கடன்களை பெறுவதற்கும் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கும் அந்த சட்டத்திட்டத்தின்படி செயற்பட வேண்டும். மேலும் அரச நிதி சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை FRஇன் படி பணம் கட்டுப்படுத்தப்பட்டது. சட்டத்தின் மூலம் பணத்தை கட்டுப்படுத்த நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்க பணப்புழக்கம், வருவாய் சேகரிப்பு மற்றும் பண விநியோகம் ஆகியவை எதிர்காலத்தில் இந்த புதிய சட்டத்தின்படி இருக்கும். இந்த புதிய சட்டம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். பாராளுமன்றத்தின் வரவு செலவு திட்ட அலுவலகத்தை நாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோம். திரைசேரிக்கு மேலாக பாராளுமன்றத்திற்கு சுயாதீன அறிக்கைகளை வழங்குவதற்கு ஒரு நிறுவனம் நிறுவப்பட்டிருக்கிறது. அதன்படி அந்த நிறுவனங்கள் இந்த 2 சட்டங்களின் கீழ் செயற்படுகின்றன. பொருளாதார பரிமாற்ற சட்டத்தையும் நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த நாட்டின் பொருளாதாரம் ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட புதிய பொருளாதாரமாக மாற்றப்பட வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ஏனைய நாடுகளுடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட அனைத்து விதிமுறைகளையும் நாங்கள் சட்டமாக கொண்டு வருகிறோம். இந்த சட்டத்தை நிறைவேற்ற அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் நமது நாட்டின் எதிர்காலம் இந்த சட்டங்களில் தங்கியிருக்கிறது என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி பிரதானமாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக இன்று எமது சுகாதாரத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டியிருக்கிறது. நம் நாட்டில் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றபடியினால் ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுக்க பாடுபட வேண்டும். அதற்கு வேகமான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். இந்த நாட்டை மீள கட்டியெழுப்ப ஏனைய கட்சிகளை இணைத்து ஆட்சியை உருவாக்கினோம். இன்று நாம் அதை நிறைவேற்றியிருக்கிறோம். இப்போது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் இந்த 3 பிரதான சட்டங்கள் முன்வைக்கப்பட்டு ஜூன் மாதம் விவாதம் நடத்தப்படும். இதை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். இதற்கான மாற்று வழியை யாரும் முன்வைக்கவில்லை. அப்படியானால் இந்த புதிய சட்டங்களை அனைவரும் ஏற்றுக்கொண்டு நாட்டை முன்னேற்ற நடவடிக்கை எடுப்போம் என்பதாக ஜனாதிபதி சர்வதேச தாதியர் தின நிகழ்வில் கலந்து கொண்ட பொழுது பிரதான விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.